வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி kumbakonamத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயினான ஏரியா காளிமுத்து நகர். இந்த காளிமுத்து நகர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா kumbakonam மகாமகம் குளம். அந்த மகாமகம் குளத்துலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா மாத்துக்கேட்டு, அந்த மாத்துக்கேட்டு ஏறி இறங்கினோடனே வர்றது ஃபஸ்ட்டு ரைட்டு தாங்க காளிமுத்து நகர், அனலகரம் காளிமுத்து நகர். அதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு வீடு வந்து பத்தாயிரரூபா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸுக்கு வந்திருக்குங்க. சவுத் ஃபேஸிங், தெற்கு பத்தமனை மனை வந்து தெற்கு பத்து மனை. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. ஏரியா வந்து நல்லா டீசெண்டான சூப்பரான ஏரியாங்க. Full and full government staff category தான் இருப்பாங்க. வீடு அட்டகாசமாக இருக்குது. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. நீங்கள் பார்த்துருக்க என்ட்ரன்ஸ் ஏரியா. இந்த வீட்டுக்கு கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா அவுட் சைடு தான் கார் பார்க்கிங். ரோடு பேஸில் பக்கத்தே மனை வந்து ஃப்ரீயாக இருக்குது. அங்கே தான் கார் பண்ணி பாட்டிக்கலாம். இந்த வீட்டுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா two wheeler parking also available. நீங்கள் பார்த்துருக்கிறது இது ஹால் ஏரியா. ஹால் வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இப்போ பேங்க் ஸ்டாஃப் ஒருத்தவங்க ரெண்ட்டுக்கு இருக்காங்கங்க. சிபி ஸ்டாஃப் ஒருத்தவங்க இருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபர் வந்திருக்கு அவங்களுக்கு. அதனால் ஏப்ரல் மாதம் காலி பண்ணுறாங்க. அதாவது மார்ச் பிட்வீன் கேப்பில் ஃபிஃப்டீன் அந்த ரே மிட் பிட்வீன் கேப்லேயே காலி பண்ணுறாங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கலாம். அதனால் நம்மளுக்கு வந்திருக்குங்க. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா காளிமுத்து நகர். நீங்கள் பார்த்துட்டு இருக்க kitchen area, floor tiles wall tiles ஆன நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வீடு அட்டகாசமாக பக்காவாக இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் தான் வாடகைக்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் தெற்கு பத்து மனை. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரிங்கிங் வாட்டர் கிளியராக இருக்கும். மெயினாக தான் ட்ரிங்கிங் வாட்டர் கிளியராக இருக்கும். Exhaust point also available. மளிகை ஜாமான் வைக்கிறதுக்குலாம் நல்லா ஸ்பேஸாக கொடுத்து நல்லா கடப்பாக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. செல்ஃபு நிறையா இருக்குது, ஸ்லாபு நிறையா இருக்குங்க. அதுமாரி பார்த்தீங்கன்னா washing machine point also available, U P S point also available. ரெண்டு பாத்ரூம், அதாவது ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமு. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்துடுதுங்க, டிவி பாயிண்ட் வந்துடுது ஹால்லேயே. இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பெட்ரூமும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பெட்ரூமும் இருக்குது. மேலே வந்து குட் அண்ட் பர்பஸ், அதுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரூமு. இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C point also available, window வந்துடுது. அது இல்லாமல் ஸ்லாப் ஒர்க்கெலாம் கொடுத்துருக்காங்க. Full and full slab work இருக்குது. மேலேயும் செல் செல்ஃப் இருக்குங்க. Royal emulsion paint, super paint அடிச்சிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அதுமாரி பாத்ரூமில் டைல்ஸ் அண்டு இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பாத்ரூம் வந்து வெஸ்டர்னு, இதெல்லாம் அட்டாச்சு பாத்ரூம் தான். Floor tiles wall tiles neat and கிளியராக இருக்குது. அது இல்லாமல் மிரர்லாம் வந்துடுது பாத்ரூமில். செட்டப் பக்காவாக இருக்குங்க. பாத்ரூமு அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. kumbakonamத்து ரொம்ப மெயினான ஏரியா. வாடகை கம்மியான வாடகை தாங்க, பத்தாயிரரூபா வாடகை. ரெண்டு bedroom hall kitchen, two wheeler parking இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு ரூம்லேயும் வந்து வெஸ்டர்ன் டைப்பு.
கா காமனாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டாய்லெட் வந்துடுதுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இதுலேயும் வந்து உங்களுக்கு left hand side right hand side window வந்துடுது. ஃபுல்லும் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் செல்ஃப் கொடுத்துருக்காங்க, மேலேயும் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே டபுள் காட் பெட்ரூம் தாங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். பாத்ரூம் இது பெருசு, அதை அதை தாண்டி இது பெருசு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அதுமாதிரி ரெண்டுமே வெஸ்டர்னுங்க. இதுவும் வெஸ்டர்ன், அதுவும் வெஸ்டர்ன். வாட்ரு வந்து இந்த ஏரியாவில் கிளியராக இருக்கும். அதனால் வாட்ரு பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். ஒரு பெர்சன்டேஜ் கூட ஐயோ இது செம்மண் வாட்டரா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கவலைப்படணும்னா இங்கே வந்து full and full white water தான். துணி காய போடக்குள்ள எல்லாமே வெளியில் காய போட்டுக்கலாம். அதுமாதிரி பார்த்திங்கன்னா பாத்ரூம் தனியாகவும் காமன் டாய்லெட் தனியாகவும் மொத்தம் மூணு டாய்லெட் நாலு டாய்லெட் இருக்குங்க. ஒரு பாத்ரூமு, ரெண்டு டாய்லெட்டு வெஸ்டர்னு, ஒன்று இண்டியனுங்க. இது இண்டியனு. யாருக்கு வேணுமோ வீடை புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான வீடு, மறந்துட வேணாம். வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.